கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கு, இருக்கலாம், இருக்கு.
ம்.
ஸோ அடுத்து வந்து குடல்ல வந்து மேபி அல்சர் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்ட பொருள், அதாவது அந்த பிளாஸ்டிக்ஸ் மாதிரியோ இல்லை சம் ஏதோ வந்து இது இருக்கலாம்.
ம். ஓ. ம். ம்.
மனசுல எந்த வஞ்சமும் இல்லாத சுத்தமான அன்பு இருக்கிற ஒரு ஆத்மா, அதுக்கு எதுவும் ஆகாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
சாமி, நாமக்கல் சாமி கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம்ல.
ஏமா? ஆமா, 3 நாள் போயிட்டு வந்தோம்.
இப்போ அவனுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நீ சொல்கிறேன்னு சொன்னீல்ல, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அவங்க என்னமோ திடீர்னு எக்ஸ்ரே சொல்கிறாங்க, ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க, எண்டாஸ்கோப்புன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. எனக்கு அதில் ஒன்றும் புரியல. நீ சொன்னீன்னா நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன்ல.
சரி, ஒன்றும் இல்லை.
ஆ.
ஆக்சுவலாக டாமிக்கு என்ன பிரச்சனை நான் ரொம்ப ஒன்றுமே சொல்லாமல் இருந்தேன்.
ஆமாம்.
என்ன ஆச்சுன்னா, திடீர்னு வந்து டாமி சாப்பிட நிறுத்தினான்.
ஆமாம்.
அப்புறம் வாமிட்டிங் வர ஆரம்பிச்சது. அந்த வாமிட்டிங்கில் பிளட்டு வர ஆரம்பிச்சது.
ஆமாம்.
ஸோ இதுக்கு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணோம்னா, இங்கே லோக்கல் இருக்கிற ஜிஹெச்சில் ஒரு அதுக்கு முன்னாடி இங்கே எங்கள் ஊர் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன ஜிஹெச் அது, அதாவது வெட்டினரி ஜிஹெச், அங்கே போய் பார்த்தோம். ஒரு 2 நாள் இங்கே பார்த்தோம்.
2 நாள் பார்த்தோம்.
ஸோ அங்கே கேட்கல. ஸோ அவரே என்னன்னாரு, கள்ளிப்பட்டி, அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் கள்ளிப்பட்டியில் அங்கே இருக்கிற பெரிய ஜிஹெச், அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் நிறைய, அங்கே போய் பாருங்கன்னாங்க. ஸோ அங்கே ஒரு 2 நாள் போனோம்.
ம்.
அங்கே பிளட் டெஸ்ட்டு இதெல்லாம் எடுத்தோம். அந்த பிளட் ரிப்போர்ட் உங்களுக்கு சைடில் காட்டுறேன். அங்கே ரிப்போர்ட்டு அதெல்லாம் பண்ணிட்டு நார்மல்ட்டாங்க. பட் திரும்பி வந்து மறுபடியும் அதே அவன் கண்டிஷன் அதே தான், ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் கூட இல்லை.
ஆமாம், வாந்தி எடுத்துகிட்டு ஏதோ சாப்பிட கூட இல்லை.
ஸோ என்ன பண்ணுறதுன்னு எப்படி யோசிச்சுட்டு வேறு வழி இல்லாமல் ப்ரைவேட்டில் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ ப்ரைவேட்டில் பார்க்கணுன்னா அவங்களும் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது என்ன டிசீஸ்னே புரியலை, ஏன்னா அவங்க எடுத்தோன்னே கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்க. அதனால ஜாண்டிஸ்க்கு மெடிசன் பண்ணாங்க, ஃபீவர் இருந்துச்சு ஃபீவருக்கு பண்ணாங்க, ஃபீவர் ரெடி ஆச்சு. ஸோ இந்த மாதிரி அவங்களும் கொடுக்க கொடுக்க இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஃபுட்டில் எதுவுமே ஆகலை.
ம்.
வாமிட் இருக்குது, அதே மாதிரி ஃபுட்டு சாப்பிட அதே மாதிரி இருந்ததுனால அந்த ப்ரைவேட் டாக்டர் ஆகட்டும், இப்போ நம்ம டாமிக்கு பார்க்குற ரெகுலர் அந்த ஜிஹெச் டாக்டர் ஆகட்டும், 2 பேருமே சஜஸ்ட் பண்ணது நாமக்கல் போங்க அப்படின்னாங்க. ஏன்னா அங்கே தான் எல்லாத்துக்குமே பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், என்னங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னாங்க. ஸோ அங்கே போனான்னு தான் அங்கே சொன்னது வந்து
ம்.
பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு பிளட் டெஸ்ட்டில் பார்த்தது வந்து கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கு, இருக்கலாம், இருக்கு.
ம்.
ஸோ அடுத்து வந்து குடல்ல வந்து மேபி அல்சர் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது சாப்பிட்ட பொருள், அதாவது அந்த பிளாஸ்டிக்ஸ் மாதிரியோ இல்லை சம் ஏதோ வந்து இது இருக்கலாம் அப்படின்னு தான் ஸ்கேன்ல பார்க்கறது.
ம். ஓ. ம். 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 ஓ.
அதுக்கு தான் ஸ்கேன், அதுக்கு தான் பண்ணாங்க.
ஓ, அதுக்கு தான் ஸ்கேன் எடுத்தாங்களா?
அதில் பார்த்தாங்க அல்சர் இல்லை.
ம்.
ஸோ ஸ்கேன்ல பார்த்தப்போ
அல்சர் இல்லை.
ஆ.
ஸ்கேனில் கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஸ்கேனில் வந்து ஏன் நான் கூட தான் இருந்தேன், ஸ்கேன் பண்ணும்போது நானும் கூட தான் இருந்தேன்.
ஓ,
ஏதோ சம் அந்த ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி தெரிஞ்சுது, பிளாக் கலரில் சம் தெரிஞ்சுது. ஸோ இதை ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நெக்ஸ்ட் டே, அதாவது தேர்ட் டே கடைசி நாள் அன்னைக்கு வந்து எண்டாஸ்கோபி,
மூணாவது நாள் எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க.
அதான் எண்டாஸ்கோபி பண்ணணுன்னாங்க. அன்னைக்கு போனப்போ எக்ஸ்ரேவும் பண்ணணுன்னாங்க, வேற ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு.
ஆ
ஸோ எக்ஸ்ரே முடிச்சுட்டு எண்டாஸ்கோப் பண்ணிட்டாங்க. எண்டாஸ்கோப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்னது வந்து அல்சர் இல்லை, ஸ்டொமக்கில் எந்த மெட்டீரியலும் இல்லை, பட் இருந்தாலும் குடல் வந்து ரொம்ப வந்து திக்காக இருக்கு.
ஆ இருக்கிறது குடல் வந்து.
ஆமாம், சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப வந்து தின்னாக இருக்கணும், பட் வந்து ரொம்ப திக்காக இருக்குது.
ம் ம்
ஸோ மற்றபடி பெரிய பிரச்சனை இல்லை, பட் வந்து கிட்னி வந்து ப்ராப்ளம் இருக்குது.
ம்
ஸோ இதுக்கு வந்து ஒரு 1 வீக் மெடிசன் வந்து இங்கே நீங்கள் லோக்கல்லையே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எழுதி கொடுத்துருக்காங்க. நான் அந்த ஸ்லிப்பையும் உங்களுக்கு சைடில் காட்டுறேன். இதுதான் டாமிக்கு இருந்த பிரச்சனை. இதுக்கப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் பண்ண ஆரம்பிக்கணும். இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவன்கிட்ட எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன்.
ம்.
இன்னும் நிறைய நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த டயட்லாம் சொன்னாங்க. சிம்பிளாக சொன்னால் அவன் எதெல்லாம் சாப்பிடணுமோ, அவன் எதெல்லாம் இது வரைக்கும் சாப்பிட்டு இருந்தானோ, விரும்பி சாப்பிட்டு இருந்தானோ, அதை எதையுமே இனிமேல் அவன் சாப்பிடக்கூடாது. அவ்வளோதான் உங்களுக்கு டயட்டுங்கிறத எனக்கு அவங்க சொன்னது. நான் கேட்குறேன், சார் அவன் பண்ணு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க மேடம், பிஸ்கெட் சாப்பிடுவாங்க,
புரோட்டா.
புரோட்டா கூட நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் போடுவோம், அது ஒன்று தான் போடுவோம். தோசை, இது சப்பாத்தி, பூரி அதிகமாக சாப்பிடுவாங்கன்னா இது எதையுமே கண்ணில் கூட காட்டிடாதீங்கன்ட்டாங்க. காரம் இனிமேல் கண்ணிலையும் தெரியக்கூடாது, உப்பு சுத்தமாக போடக்கூடாது. இப்போ நான் என்னென்னலாம் சொன்னேன், இது எதையுமே இனிமேல் கண்ணிலே காட்டிடாதீங்கட்டாங்க. ஸோ இதுதான் டயட் மெத்தட் எனக்கு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து அதைத்தான் அவனுக்கு ஃபாலோ பண்ணும். இந்த 7 நாள் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் நிறைய கேட்டே இருந்தீங்க டாமிக்கு டிவி வந்து எப்படி இருக்கான் அப்படின்ட்டு. இப்போ அந்த நாமக்கல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது இருக்கு.
ம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு.
ஷுவர் உங்களோட ப்ரேயர்ஸ் இருக்கும்போது அந்த நல்ல என்ன சொல்றது, நல்ல ஆத்மா அது. இந்த மாதிரி விலங்குகள் எல்லாமே நல்ல ஆத்மா, மனசுல எந்த வஞ்சமும் இல்லாத சுத்தமான அன்பு இருக்கிற ஒரு ஆத்மா, அதுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா நல்லா இருப்பான். நீங்க ப்ரே பண்ண எல்லாருக்குமே நன்றி.